Pettai Tv நேயர்களை அன்போடு வரவேற்கிறோம். இது உங்க அசால்ட் அரசியல். இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம கூட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த வழக்கறிஞர் அகமது சாஹிப் நம்மளோட இருக்காங்க. அண்ணா எப்படி இருக்கீங்கண்ணா?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கண்ணா. ஆனா இப்போ அந்த AR Rahman விவாகரத்து சம்பந்தமான அந்த விஷயம் கடந்த ஒரு வாரமாவே மிகப்பெரிய ஒரு சர்ச்சையா மாறிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல இப்போ அந்த சம்பந்தப்பட்ட பெண் Mohini Dey அவங்க ஒரு வீடியோ ஒன்று இப்போ வெளியிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இங்க நிறைய பேர் வந்து ஒரு வகையான புரளிகள் பரப்பிட்டு இருந்தாங்க. AR Rahman அப்படி இப்படின்னு சொல்லி பல வகையான புரளிகள் பரப்பிட்டு இருந்து இதுதான் AR ரஹ்மானோட உண்மை முகம் பாத்தீங்களா அப்படி இப்படிலாம் பரப்புறாங்க. இப்போ இந்த நேரத்துல Mohini Dey ஒரு வீடியோ விட்டுருக்காங்க. அந்த வீடியோல என்ன இருக்குது, இதை பத்தி உங்க கருத்து என்னென்ன?
இல்ல, Mohini Dey அந்த கிட்டாரிஸ்ட் வயலினிஸ்ட் உடைய அந்த பெண்ணுக்கும் AR ரஹ்மானுடைய மனைவியுடைய குலா விட்டதுக்கு என்ன சம்பந்தம்? எந்த சம்பந்தமும் இல்லையே. அப்ப AR ரஹ்மானை பொறுத்தவரையில நம்ம அவரை வந்து என்ன செய்யல, இஸ்லாமிய சமூகத்தின் மே ஒப்பற்ற ஒரு ரோல் மாடல்லாம் சொல்ல வரல. ஆனா இருக்கிற அந்த சினிமா துறையில கிசு கிசுக்கு அப்பாற்பட்டு ஓரளவு நடுநிலைமையா நேர்மையா நடந்த மனுஷன் அப்படின்னு எல்லாராலும் பாராட்டப்பட்டவர். அவரு தன்னுடைய அவருடைய மனைவி வந்து விவாகரத்து பண்றாங்கன்னா அது ரெண்டு கணவன் மனைவிக்குரிய ரெண்டு பேருக்கு உள்ள ஒரு தனிப்பட்ட ஒரு பிரச்சனை. அதுல அவங்களுடைய குழுல இருந்த ஒரு சக ஆர்டிஸ்ட் Mohini Dey வந்து அவரும் தன்னுடைய கணவரை பிரிஞ்சிடான்னு சொன்னா ஏன் அதை முடிச்சு போடுறாங்கன்னு நமக்கு தெரியல. ஏற்கனவே AR Rahman கடந்த மூன்று நாட்களுக்கு முன்னாடியே இது போன்ற வைரல் செய்தி கிசு கிசுக்களை என் மேல அவதூறுகளை சுமத்துனீங்கன்னா அவங்க மேல சட்டப்படியான நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லி வக்கீல் நோட்டீஸ் கொடுத்திருக்காரு. அதற்கு பிறகும் வந்து Mohini Dey எப்படி சொல்லிவிட்டார்னு சொல்றது எனக்கு அர்த்தம் இருப்பதா தெரியவில்லை. ஆனா அந்த Mohini Dey வந்து நியாயமா வந்து சொல்லியிருக்காங்க. எத்தனையோ பேர்கள் நான் வந்து ஏறி வந்திருக்கிறேன், எனக்கு ஏரியாக இருந்திருக்கிறார்கள், நான் இன்றைக்கு இசை அரங்கில வந்து உச்சாணி கொம்புல இருக்கிறேன், அதற்கு மிகப்பெரிய முதல் படியாக இருந்ததே இந்த AR Rahman தான் அப்படின்னு சிலாகத்தி சொல்லியிருக்கிறார். எனக்கு அப்பா போன்றவர், தந்தை போன்றவர் என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார். அப்ப இப்படிப்பட்ட ஒரு ஒரு பெண்மணியை தான் வந்து AR ரஹ்மானோட முடிச்சு போடுறாங்கன்னா எல்லாம் சொல்லுவாங்கங்க. பயில்வான் ரங்கராஜன் போன்றவர்கள் இருக்கும் வரை இது போன்ற கிசுகிசுகள் இருக்கத்தான் செய்யும். இதை வேற என்ன சொல்ல வேண்டியிருக்கிறது?
இல்ல இப்போ பயில்வான் ரங்கநாதனை பார்த்தோம்னா அவரு தொடர்ந்து எல்லாரோடைய குடும்பத்தை பத்தி இதே மாதிரி தான் பேசிக்கிட்டு இருப்பாரு. அதுல இந்த AR ரஹ்மானோட விஷயத்துல போகும்போது அதுல ரொம்ப ஒரு எக்ஸ்ட்ரீமா போகும்போது AR Rahman மதம் மாறினாரு, மதம் மாறி இஸ்லாத்தை கடைபிடிக்கிறேன்னு சொல்லி யாராவது பாடலாசிரியர் வந்தா கூட பொட்டெல்லாம் அழிச்சிட்டு உள்ளவா அப்பதான் உனக்கு சான்ஸ் தருவேன், அஞ்சு நேரம் தொழக்கூடிய தீவிரவாதி, இப்ப ஏற்பட்ட வார்த்தைகள்லாம் பயில்வான் ரங்கநாதன் பயன்படுத்துறாருண்ணே. இதை பத்தி உங்க கருத்து என்னண்ணே?
இது வன்மையா கண்டிக்கத்தக்க வேண்டிய விஷயம். பயில்வான் ரங்கராஜனை பொறுத்தவரையில அவருக்கு ஒரு ஒரு மதிப்போ மரியாதையோ சக சீன் ஃபீல் சினி ஃபீல்டில் உள்ள ஆர்டிஸ்டிலே வந்து மதிக்க மாட்டாங்க. அவங்க இந்த சினிமா துறையில உள்ளவங்க கூட இவரா அவதூறு பேர்வழி என்று சொல்லக்கூடிய அளவுக்கு தான் அவர் பேர் எடுத்து வைத்திருக்கிறார். இந்த மாத்துரு பூதன் ஒரு ஆள் இருந்தாரு, இந்த செக்ஸியா பேசிட்டு இருப்பாரு. அவர் இல்லாத குறைய வந்து அவர் நிறைவேற்றி கொண்டிருக்கிறார். இது வேற என்னத்தை சொல்ல வேண்டியிருக்கிறது? பல முறை நாமளே பார்த்தோமா இல்லையா, இந்த பயில்வான் ரங்கராஜன் அவரை சக சினி ஃபீல்ட்ல இருக்கக்கூடிய ஆர்டிஸ்டுகளை என்ன செய்யறாங்க, ரோட்ல விட்டு சட்டையை எடுத்து பிடிக்கிறாங்க, அடிக்க போறாங்க. பார்த்தோமா இல்லையா? அப்பவா இந்த மனுஷன் திருந்துறாருன்னா இல்லை. இவர் என்ன ஒரு பதினெட்டு வயசு இருபது வயசு அவருக்கு ஆச்சு, அறுபது வயசு கிழவனா இருக்கிறாரு. அறுபது வய அறுபது வயது கிழவரா இருக்கக்கூடிய இந்த பயில்வான் இவர் ரங்கராஜனே வந்து இந்த அளவுக்கு ஒரு சொல்ல முடியாதுங்க. அவரு பார்க்க முடியுமா நீங்க? இந்த நேயர்களா இருக்கக்கூடிய ஆஹ் இப்ப நீங்க இப்ப நம்முடைய காணொலியை பார்க்கக்கூடியவங்க, பயில்வான் ரங்கராஜனுடைய காணொலியை நான் முழுமையாக பார்த்தேன் சொல்லக்கூடியவங்க வந்து கமெண்ட் பண்ணிட்டு பார்ப்போம். அவ்வளோ வல்கர், அவ்வளோ செக்ஸி, அவ்வளோ ஒரு மோசமா பெண்களை வந்து பச்சை பச்சையா வர்ணிக்கிறது அளவுக்கு தான் இருக்கிறாரு. அறுபது வயசு கிழவர்களா இருக்கக்கூடிய அவரே வந்து இப்படி பண்ணாருன்னா அவர் முப்பது வயசுல எப்படி இருந்திருப்பாரு, இருபத்தஞ்சு வயசுல எப்படி இருந்திருப்பாரு, இப்படி நாம சொல்லுவோமா? ஆக அந்த சினிமா துறையில வந்து சில விஷயங்கள் இருக்கத்தான் செய்கிறது. அது பெர்சனலா வந்து நோண்டி நொங்கெடுத்து அதை வந்து ஒரு யூடியூப்ல கொண்டு க பிரிச்சு மேய்ஞ்சி அதுக்கு ஒரு வைரலா ஆக்கி விட்டு அதுக்கு ஒரு ரசிகர் மன்றத்தை உருவாக்குற அளவுக்கு போனாங்கன்னா என்ன பைல்வான் ரங்கராஜர் அவர்களை அவர் தான் இவரையே விமர்சிக்கிறார். யார? AR ரஹ்மானை. சரி, விமர்சிச்சா எப்படி விமர்சிக்க வேண்டும்? இந்த அருக்கு ஆதாரம். AR Rahman மனைவி வந்து AR ரஹ்மானை வந்து விவாகரத்து பண்ணதற்கு இதுதான் ஆதாரம், ஒன்னு ரெண்டு மூணு என்று காட்டியிருக்க வேண்டும்.
ம்
அவர் வெளியே விட்டாரு. வெளியே விட்ட பதினாறு நிமிஷமா ஏதோ ஓடிச்சுன்னு நினைக்கிறேன் அந்த காணொலி. வெளியே விட்ட அடுத்த ஒரு மணி நேரத்துல ஆஹ் அந்த டெலிட் ஆயிடுச்சு. நீ தான் வீராதி வீர சூராதி சூர சுப்பையா தேவனாச்சா, ஏன் வந்து டெலிட் பண்ற வீடியோவை? நீ ஆதாரப்பூர்வம் தான் வெளியிட்டு இருக்கிற. அப்ப அந்த கிசு கிசு செய்தியை நீ ஏன் வந்து டெலிட் பண்ண? வழக்குக்கு பயந்து. அப்ப இதுதான் வந்து பயில்வான் ரங்கராஜனுடைய அந்த கண்டனுடைய நிலைமை. அதுல வந்து என்னமா தீவிரவாதியா இருக்கா? யாரு தீவிரவாதியா இருக்கா? இப்ப AR Rahman வந்து பட்டையை வந்து அழிச்சிட்டு வர சொன்னாராம். எவ்வளவு பெரிய அவதூறுகளை சொல்றாரு பாருங்க. AR ரஹ்மானை வந்து மதங்களுக்கு அப்பாற்பட்டு, ஜாதிகளுக்கு அப்பாற்பட்டு, தேசத்துக்கு அப்பாற்பட்டு ஒட்டுமொத்த அந்த இசை உலகமே வந்து தூக்கி கொண்டாடிட்டு இருக்குது. ஆஸ்கர் நாயகன்லாம் சொல்றாங்க. அவரை கொண்டு போய் ஏன் ஒரு இஸ்லாமிய ஒரு இதுல கொண்டு போய் புகுத்துறீங்க? யாரு அவரை சொந்தம் கொண்டாடிட்டு இருந்தா? அவங்க ஒவ்வொரு இசை கலைஞருக்கும் ஒவ்வொரு மதம் உண்டு, ஒரு ஜாதி உண்டு, ஒவ்வொரு நாடு உண்டு. இது இதுல கொண்டு போய் நீ வந்து தீவிரவாதிலாம் சொல்றது. அப்ப பயில்வான் ரங்கராஜனுடைய உள்ளத்துல என்ன இருக்குது? விஷம் இருக்குதா? இப்ப வெளியே வா. அப்ப காவி உடைய அந்த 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 சிந்தனையில வெளியே வந்துருங்கிற. ஏன் உள்ளத்துல வச்சுட்டு உதட்டுல ஒண்ணு பேசிட்டு இருக்கிற? இப்படிதான் பேச வேண்டியிருக்கிறது. ஒரு AR Rahman
இல்ல இப்ப நம்ம பார்த்தாலும் கவிஞர் வாலி, AR ரஹ்மானுடைய இசையில கவிஞர் வாலி அதிகமான பாடல்கள் எழுதியிருக்கிறாரு. வாலி ஒரு முழுமையான இந்து பக்தர், பொட்டு வச்சுட்டு தான் இருப்பாரு. அப்படி பார்த்தாலுமே AR Rahman அப்படி எங்க நிராகரிச்ச மாதிரி இல்ல.
இல்ல, அப்படி ஒரு மேட்டரே நடக்கலையேங்கிற. AR ரஹ்மானுடைய இசை கச்சேரியில பார்த்தீங்கன்னா மதங்களுக்கு அப்பாற்பட்டு, ஜாதிகளுக்கு அப்பாற்பட்டு, இனங்களுக்கு அப்பாற்பட்டு, தேசங்களுக்கு அப்பாற்பட்டு கலைஞர்கள் இருக்காங்க இல்லையா? சிம்பனி இசை எங்க உள்ளவரை வச்சிருக்காங்க? இங்கிலாந்துக்காரங்க கூட இறக்கி வச்சிருப்பாரு, ஜப்பானுடைய ஆட்களை இறக்கி வச்சிருக்கிறாரு. அப்ப AR ரஹ்மானுடைய இசைக்குழு என்பது வந்து மதங்களுக்கு மதம் பிரச்சாரமா பண்ண வந்திருக்கிறாரு AR ரஹ்மானு. அப்ப எவ்வளவு ஒரு குறுகிய கண்ணோட்டம் என்று பாருங்க.
அவருக்கும் தன்னுடைய மனைவிக்கு இடையில கருத்து வேறுபாடா இருக்கலாம், ஏதாவது இருந்துட்டு போகுது, அவங்க பிரியிறாங்க சேர்றாங்க, உங்களுக்கு என்ன வந்துடுச்சு அதுல? அவங்க ரெண்டு பேரும் பார்த்துட்டு போறாங்க. அதுல அதுல ஏன் பெரிய பெரிய ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணி பார்த்தீர்களா இந்த இந்த ஆர்டிஸ்டோட லிங்க்ன்னு அவர் தான் சொல்றாரு. சம்பந்தப்பட்ட Mohini Dey தான் இவர் தான் லிங்க் பண்ணி விடுறாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அவரு பொட்டை வச்சுட்டு வர்றாரு. AR Rahman பெரிய தீவிரவாதி. என்ன தீவிரவாதி? அப்ப இதுக்கெல்லாம் தான் கண்டிப்பா என்ன செய்யணும், வழக்கு வந்து போட வேண்டும். அவர் வந்து அந்த ரிமூவ் பண்ணாலும் ஒரு பகிரங்கமா மன்னிப்பு கேட்கணும். நம்ம AR ரஹ்மானை வந்து நம்ம வரைஞ்சு கட்டிட்டு சப்போர்ட் பண்ணணும்னு இல்லை, AR ரஹ்மானுக்கு நாங்க பூஜை தூக்கணும்னு இல்லை, AR ரஹ்மான்ட்டையும் பிளஸ் அண்ட் மைனஸ் இருக்கு, நம்ம அதுக்குள்ள போக வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் தேவையில்லாம அவங்கள போய் தீவிரவாதிங்க இருக்கிறீங்க? அவர் பெர்சனல் விஷயங்க அது. அவர் சேர்ந்து வாழட்டுன்னு நம்ம விரும்புவோம். ஏன் ஒரு ஒரு குடும்பத்துல ஒரு குடு குடும்பத்துல வந்து பிரச்சனை வருது, நீ ரசிப்பீங்களா அதை? சரிங்க, வாழ்ந்துட்டு போறாங்க. நம்ம இந்தியாவுக்கு பெருமை சேர்த்தவர், இசை புயல் என்று பெருமையெல்லாம் சேர்த்தவர், அமைதியின் சிகரமாக இருக்கக்கூடியவர், அலட்டிக்க மாட்டாரு, சிம்பிளான லைஃபால நிறைய தானம் தர்மம் பண்ணிட்டு இருக்காரு. சார் அவருக்கு போய் இப்படி நடந்து விட்டதே என்று நிறைய பேர்கள் வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. சேர்ந்து வாழட்டுமே நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு போறதை விட்டு போட்டு அவங்க குடும்பத்தை இன்னும் கொஞ்சம் பிரி, இன்னொரு பொம்பளை தான் காரணம், அவர் யாரு தெரியுமா, தீவிரவாதி, பொட்டையெல்லாம் அழிக்க சொல்றாருன்னா என்ன மனுஷன் வாயில எனக்கு வசமா வந்துட போகுது. இப்படிப்பட்ட ஆட்கள் தான் வந்து இந்த பெரிய சமூக
சரிங்கண்ணா, இப்போ பயில்வான் ரங்கநாதை தாண்டி பார்த்தோம்னா பயில்வான் ரங்கநாதோட இன்னும் சிலர் ஒரு மட்டகரமான செயல்களுமே ஈடுபடுறாங்க. எப்படின்னா இதை இப்போ AR Rahman ஒரு இஸ்லாமியருங்கிறதால இந்த நேரத்தில் அவர் மேல வன்மத்தை பரப்புறாங்க. அதுல குறிப்பா சொல்றது என்னன்னா, AR Rahman மனைவி இன்னைக்கு துணிஞ்சு விவாகரத்து முடிவு அறிவிச்சிருக்கிறாங்கன்னா, ஒரு இஸ்லாமிய பெண் இப்படி அறிவிக்கிறாங்கன்னா இது காரணம் மோடிஜி தான், மோடிஜி தான் இஸ்லாமிய பெண்களுக்கு இந்த விவாகரத்து உரிமையை கொடுத்தாரு அப்படின்னு சொல்றாங்களே, இது உண்மையான?
எங்க கொடுத்தாரா? இஸ்லாம் வந்து ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது வருஷமா வந்து மண்ணுல வாழ்ந்துட்டு இருக்கு. எங்க ஊரே சாட்சி, ஆயிரத்தி முந்நூறு வருஷம் வரலாற்று சிறப்புமிக்க ஊர் எங்க ஊரு. இஸ்லாம் எங்க ஊருக்கு வந்து ஆயிரத்தி முந்நூறு வருஷம் ஆச்சு. மோடி வந்து எத்தனை வருஷம் ஆச்சு?
காயல்பட்டணம்
காயல்பட்டினம். சரி, என்னத்தை கொடுத்தாரா அவரு? முஸ்லீம் பெண்களுக்கு உரிமையை கொடுத்தாராமா?
விவாகரத்து உரிமை.
அந்த விவாகரத்து உரிமை மோடி கொடுத்தாராமா? ஏன் இந்த இந்த பிபிசி டாக்குமெண்ட்ரி கொஞ்சம் போட்டு பார்த்துட்டு வர சொல்லுங்க. இப்படி சொல்லக்கூடியவங்களை ரெண்டாயிரத்தி ரெண்டு கலவரத்துல குஜராத்தில் முழு கர்ப்பிணியாக, முழு நிறைமாத கர்ப்பிணியா இருக்கக்கூடிய முஸ்லிம் பெண்களுடைய வயிற்றை கீறி சூலாயத்தால் வந்து அந்த சிசுவை குத்தி வெளியே எடுத்து பெட்ரோல் ஊற்றி கொளுத்தியவர் யார் என்பதை பிபிசி டாக்குமெண்ட்ரி தெளிவா விளக்குச்சா இல்லையா? அதை பிதாமகன் யாரு, மோடியா இல்லையா? இன்றைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா மணிப்பூர்ல குக்கி இனத்து பெண்களை பட்ட பகல்ல வெட்ட வெளிச்சத்துல நிர்வாணமாக்கி பாலியல் வன்புணர்வு கொண்டு கொலை பண்ணிட்டு இருக்கிறாங்களே, யாருடைய ஆட்சி காலத்துல? இப்ப இவர் தான் வந்து பெண் உரிமையை வந்து காவலரா?
என்ன பண்ணாரு? தலாக்கு தலாக்கு தலாக்குன்னு விட்டுறக்கூடாது, அது முத்தலாக்கு இன்ஸ்டன்ட். யார் யா விடுறா அப்படி? இந்தியாவுல சட்டப்ப இருபத்தஞ்சு கோடி முஸ்லிம்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். வக்ஃப் போர்டுக்கு அண்டர்டேக்கிங்ல சட்டப்பா மூணு லட்சத்துக்கு மேற்பட்ட பள்ளிவாசல் ஜமாத்துகள் இருக்கிறது. எந்த ஜமாத்துல எந்த இஸ்லாமியம் போய் தலாக்கு தலாக்கு தலாக்குன்னு சொல்லி விட்டான் இன்ஸ்டன்ட் தலாக்கு? அது வந்து கொஞ்சம் அறிவு வேண்டாமா உங்களுக்கு? கேட்க வேண்டாமா? இஸ்லாமிய சட்டத்துல தலாக்கு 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 முத்தலாக்குன்றா மூன்று தவணை மூன்று முறையில வந்து இஸ்லாம் வந்து சொல்லுது. அது தலாக்குல, அது இது தலாக்கா விடப்பட்டிருக்கு. தலாக் என்றால் ஒரு கணவன் மனைவியை விவாகரத்து பண்றது, ஒரு ஆண் பெண்ணை விவாகரத்து பண்றது. குலா என்றால் ஒரு பெண் ஆணை கணவன் கணவன் அதாவது மனைவி வந்து தன் கணவனை வேணாம் என்று சொல்றது. இங்க ஏ ஆர் ரஹ்மானுடைய மனை
இல்ல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இத்தனை வருஷம் இஸ்லாமிய பெண்களுக்கு இந்த இந்த உரிமையே இல்ல, மோடி வந்து தான் இப்பதான் இந்த உரிமையை கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாப்புல.
அப்ப இஸ்லாமிய பெண்கள்லாம் வந்து
பாஜகவோட ஐடி விங்க சேர்ந்தவங்களும் இந்த செய்தியை பரப்புறாங்க.
அந்த அளவுக்கு தான் அறிவு இருக்கும். பாஜகவுடைய ஐடி விங்கில இப்படிதானே பரப்புவாங்கிறேன். குலா என்கிற விஷயம் என்னமோ இஸ்லாம் வந்து இந்தியால மட்டும்தான் இருக்கிற மாதிரியும், அது வந்து பாத்தீங்கன்னா மோடி வந்த பிறகுதான் அந்த குலா சட்டம்லாம் இறங்குற மாதிரி பேசுறாங்கன்னா இந்த அளவுக்கு தான் இருக்கும். கொஞ்சமாவது சாப்பு சோறு சாப்பாடுலாம் சாப்பிடணும். எப்ப பார்த்தாலும் மாட்டு மூத்திரத்தை குடிச்சிட்டு இருந்தா அப்படிதான் வேலை செய்யும். சர்வதேச சமூகம்ங்க இஸ்லாமிய சமூகம். ஐம்பத்தி நாலு இஸ்லாமிய கண்ட்ரி இருக்குது. இருநூறு இருநூறு கோடிக்கு மேற்பட்ட முஸ்லிம்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கையில வேதம் இருக்கு, குர்ஆன்கிற வேதம். அதுதான் குலா சட்டம் சொல்லப்பட்டிருக்கிறது. மோடி வந்தா சொன்னாரு, மோடிக்கு படிக்கவா தெரியுமா அத? குலாங்கிற மேட்ரு வந்து இஸ்லாம் பெண்களுக்கு வீட்டோ பவரை கொடுத்திருக்கிறது. சொத்துல ப வந்து பங்கு கொடுத்தது மாதிரி, சுகத்துல பங்கு கொடுத்தது மாதிரி, சொத்துரிமை கொடுத்தது மாதிரி, கல்வியில பங்கு கொடுத்தது மாதிரி, இந்த மாதிரி விவாகரத்து உரிமை உனக்கு வீட்டோ பவர் தந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பெண்கள் கையில அந்த பவரை கொடுத்திருக்குது, விவாகரத்து உரிமையை. இது மோடி எங்க வாங்கி கொடுத்தாரு? அப்ப தலாக்கு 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 முத்தலாக்குன்னு சொன்னால் மூன்று தவணையில முதல்ல விடலாம், சரி பிரியிறோன்னு முடிவெடுக்கலாம், சரி இருபத்தஞ்சு வருஷம் வாழ்ந்துட்டோம் எதுக்குப்பா நமக்குள்ள பிரிவினான்னு சொல்லி திரும்பவும் சேர்ந்துக்கலாம். அது ரெண்டாவது தடவை விவாகரத்து பண்ணலாம், திரும்பவும் சேர்ந்து கொள்ளலாம். மூன்றாவது தடவை மூன்றாவது தடவையாக வந்து விவாகரத்து பண்ணால்தான் நிரந்தரமான பிரிவு. இப்படி சொல்கிறது இஸ்லாம். இதை எவனோ தப்பா புரிஞ்சுக்கிட்டு வந்து மொபைல்ல வாட்ஸ்அப்ல தலாக் தலாக் தலாக்கு சொல்லிட்டாங்கிறதுக்காக அதான் இஸ்லாமே. இப்ப எல்லா மார்க்கத்திலும் எல்லா மதத்தை பின்பற்றி நாலு முட்டாள் இருக்குதான் செய்வான். அதெல்லாம் இப்ப இந்த ரயில் பயில்வான் ரங்கராஜன் இல்லையா, அவரை வச்சுக்கிட்டு நான் வந்து அவன் மதத்தை சார்ந்தவங்கள நான் வந்து முட்டான்னு சொல்ல முடியுமா? ஏன் மோடியை பார்த்துட்டு நம்ம ஏதாவது முடிவெடுக்க முடியுமா? மோடி அமித்ஷா வேணா பார்த்துக்கொண்டு அது மாதிரி தான். ஆக தலாக்கு குலா சிஸ்டம்லாம் வந்து திருமறை குரான்ல இருக்கிறது. ஆயிரத்தி நானூறு ஐம்பது வருஷம் வருஷம் வருஷமா இருக்குது, ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளாக இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த பாடங்கள் இருக்கிறது. மோடி வந்து என்ன தர்றதுன்னு கேட்கிறேன். மோடி என்ன செஞ்சாரு? இதை பயன்படுத்தி என்ன பண்ணாரு? ஹிந்து போலரைசேஷன் பண்ணார். பார்த்தீர்களா, நாங்கள் இஸ்லாமியரை அடக்கி ஆளுகிறோம் அப்படின்னு சொல்லி சீட்டு பொறுக்கிறதுக்காக பார்த்தாரு. பார்த்தீங்கன்னா இருக்கிற மெஜாரிட்டியும் போய் மைனாரிட்டி மோடி கவர்மெண்ட் நடந்துகிட்டு இருக்குது. இதான் அதோடைய பரிசு. அதனால இது மோடிக்கு இதுக்கும் சம்பந்தம் கிடையாது. இதுல வேணா ஒரு வே- வே- நிறைய விஷயங்கள் இருக்கிறது. அந்த பெண்மணி வந்து என்ன செய்திருக்கலாம், அழகிய முறையில அணுகியிருக்கலாம். சாய்ரா பானு அவர்களை இதுக்கு ஒரு மெசேஜா நம்ம வச்சுக்கலாம். நீங்க வந்து எப்படி அணுகி இருக்க வேண்டும்? குலாங்கிறது வந்து பாட்டுக்கு நீங்க வாட்ஸ்அப்ல ட்விட்டர்ல கொடுக்குறதா? உங்களுக்கும் AR ரஹ்மானுக்கும் உங்கள் கணவர் AR ரஹ்மானுக்கும் எந்த பள்ளிவாச ஜமாத்துல தஃப்தர் தந்தாங்களோ, திருமண பதிவு புத்தகத்தை தந்து திருமணம் செய்து வைத்தார்களோ, அங்க நீங்க இன்ஃபார்ம் பண்ணீங்களா? உங்களுக்கு சாட்சி கையெழுத்து போட்டாங்களே திருமணத்திற்கு, வழியாக இருந்தார வக்கீலாக இருந்தாங்களே, அவங்கள்ட்ட நீங்க இன்ஃபார்ம் பண்ணி இதை கேட்டுத்தாங்களே என்று சொன்னீர்களா? சரி, லெட்டர் அனுப்புனீங்களே, AR ரஹ்மானுக்கு ஒரு ஒரு காப்பி அனுப்புனீங்களா? வக்கீல் நோட்டீஸை வச்சு நீங்க ட்விட்டர் பதிவுல வெளியிடுறீங்க, இதுதான் வந்து குலாவிடக்கூடிய முறையா? இப்படி கேட்டா நியாயம் இருக்கிறது. ஆமாங்க, இது குலாவுடைய சிஸ்டமே இதுல பேணப்படலையே. ரெண்டு பக்கமும் வந்து உட்கார்ந்து பேசியிருக்க வேண்டும். ரெண்டு பரஸ்பரம் வந்து பெரியவங்க பேசினாங்களா, ரெண்டு பக்கம் மனம் விட்டு பேசினாங்களா, என்ன பிரச்சனை, அதுக்கு தீர்வு கண்டாங்களா? எதுவுமே நடக்கவில்லையே. சரி, அபிஷியலா அறிவிச்சாங்களா? சம்பந்தப்பட்ட அந்த அந்த திருமண பதிவை வந்து செல்லாது, நாங்க ரத்து செய்யறோம் அப்படின்னு சொல்லி கேன்சலேஷன் பண்ணாங்களா? ஒருவேளை இந்த திருமண பதிவை வந்து சட்டப்பூர்வமா பதிவு செய்திருந்தால் அந்த ஆஹ் அந்த கசட்ல போய் நாங்க வந்து கேன்சல் பண்ணிக்கிறோம் என்று மனு செய்தார்களா? எதுவுமே நடக்கவில்லை. இந்த அம்மணி வந்து என்ன செய்யறாங்க, சாய்ரா பானு தன்னுடைய வக்கீலை வச்சு நோட்டீஸ் விடுறாங்க. இதுதான் இதுதான் பெரிய தப்பு. பார்த்தீர்களா என்று வருந்தி கொண்டு இருந்த ஒருத்தன் என்ன சொல்றான்னா, குலா சிஸ்டமே வந்து நீங்க சொன்ன மாதிரி மோடி தான் கொண்டு வந்தாங்கிறான். ஐயோ, என்னத்தை சொல்ல சொல்றீங்க? கலிகாலத்துல வாழ்ந்துருக்கோம். மோடி வந்து மோடிக்கு இதுக்கு சம்பந்தம் இருக்கா? வர்ணாசிரம கொள்கையை வந்து தூக்கி பிடிக்கக்கூடிய பாஜகவுடைய பிரதமர் அவர். ஆர் எஸ் எஸ் உடைய சித்தம் அவங்க தெரியுமா தெரியாதா? புரட்சியாளர் அம்பேத்கர் இன்னைக்கு நவம்பர் இருபத்தி ஆறு கான்ஸ்டிடியூஷன் டே, இந்திய அரசியல் சட்டத்துடைய நாள். அதை உருவாக்கிய பி ஆர் அம்பேத்கர் வந்து வர்ணாசிரம கொள்கையை வந்து பெண்களை இழிவுபடுத்துது, கேவலப்படுத்துன்னு சொல்லி தீயிலிட்டு கொளுத்தினார். யார்? அம்பேத்கர். எதை? வர்ணாசிரம சட்டத்தை, மனுஸ்மிருதியை. தந்தை பெரியாரும் வந்து நெருப்பு வச்சு கொளுத்தினார். ஏன் கொளுத்தினாங்க அவங்கன்னா? அவ்வளவு மோசமா, அவ்வளவு பல்கரா இருந்தது. சதின்னு சொல்லக்கூடிய உடங்கட்டை ஏற சொல்லுது பெண்களை. அவ்வளவு மோசமான சட்டத்தை தூக்கி பிடிக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் உடைய பாஜக உடைய முகம்தான் மோடி. மோடி வந்து அவங்க குலா சொல்றாங்களாக்கும், பெண் உரிமை, இஸ்லாமியுடைய பெண்களுக்கு உரிமையை வந்து என்ன காலத்துல யார் இப்படிலாம் எழுதுறா? ஐடி விங்குக்கு கொஞ்சமா மண்டல சரக்கு இருக்கா அவங்களுக்கு? என்னப்பா நீ எழுதுறதுக்கு கொஞ்சமாவது அறிவு வேண்டாமா? ஆனா இப்படி எல்லாம் சொல்லி எங்களை அப்படி தூண்டி ஏதாவது பேச வைக்கணும், அதானே மேட்ரு. இதை நாங்க படிச்சு கொடுப்போம். நீ வந்து குலாவை வந்து மோடி தான் சொன்னாருன்னு சொன்னா நாங்க என்ன செய்வோம்? மோடி தானப்பா, குலா என்றால் என்ன, தலாக் என்றால் என்ன, அது சம்பந்தமான இஸ்லாம் என்ன சொல்கிறது, நாங்க வகுப்பு எடுப்போம். அதை பார்த்து நாலு பேர் என்ன செய்வான், இஸ்லாத்தை கவரப்பட்டு என்ன செய்வான், முஸ்லீமா மதம் மாறுவான். உடனே என்ன செய்வீங்க, மதம் மாற்றுதான்னு சொல்லுவோம். அடுத்தது எல்லாத்துக்கும் நீங்க தானப்பா வந்துட்டு புள்ளையார் சொல்லி போட்டு வைக்கிறீங்க.
பாத்தீங்கன்னா அவ்வளோ பிரச்சனைக்குரிய சித்தாந்தத்தை தூக்கி பிடிக்கக்கூடிய மோடிக்கும் குலாக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? வேணா இப்படி சொல்லுங்க. ஒருவேளை AR Rahman வந்து தன்னை விட உச்சாணி கொம்புல இருக்கிறாரு, ஆஸ்கர் விருதுலாம் பெற்று சர்வதேச உள்ள புகழ் பெற்றாரு, அவர் வந்து இந்து மதத்துல இருந்து இஸ்லாத்திற்கு வந்தவர், எனவே ஏஆர் ரஹ்மான்ங்கிற பேர் வேற இருக்கு, அதுல வேணா ஒரு காழ்ப்புணர்ச்சி ஆகி அவரு குடும்பத்துல வந்து குட்டையை கொலைப்படுவான்னு சொல்லி வேற யாராவது இந்த அந்த நீங்க சொல்றீங்கல்ல அந்த பிஜேபி ஐடி விங்காரன்ட்ட நம்ம திருப்பி கேட்போம், எப்ப நீங்க உங்களோட வேலை தானே அப்ப இது AR Rahman ஃபேமிலியில வந்து குழப்பத்தை உண்டு பண்ணது, குலா கொடுக்க வச்சது நீங்க தான் காரணமா? இப்படி வேணா நம்ம என்ன செய்வோம், திருப்பி கேள்வி கேட்போம். அதனால இது வந்து ஏஆர் ரஹ்மானுக்கும் சாய்ராமானுக்குள்ள தனிப்பட்ட விவகாரம். உங்களுக்கு வந்து அது உங்களுக்கு ஏதாவது கருத்து சொல்லணும்னா என்ன செய்யுங்க, அவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுங்க. ரெண்டு பேரையும் தனியா சந்திக்க முடியும் சந்திச்சு, ஏமா போட்டு பிரிஞ்சிட்டு இருக்கிறீங்க அந்த வயசான காலத்துல, சேர்ந்து ஒற்றுமையா வாழுங்கன்னு சொல்லி ஒரு அட்வைஸ் பண்ணுங்க. அட்ட அமைதியா இருங்க. அதை விட்டு போட்டு அவனோட அவ போனா இவனோட போனா, AR Rahman வந்து எந்த விதமான கிசு கிசுத்திலையும் வந்து உடன்படாதவர், அது ஆட்படாதவர், அது சிக்காதவர் என்றுதான் பெயர் வாங்கியிருக்கிறார். அவருக்கே ஒரு கிசு கிசு, என்னத்தை செய்ய சொல்றீங்க?
சரிங்கண்ணா, இந்த ஒரு குறுகிய நேரத்துல பல தரவுகள் சொல்லியிருந்தீங்க. இந்த பயில்வான் ரங்கநாத் மாதிரியான அவதூறுகளுக்குமே சரி, இந்த குலா சம்பந்தமான பல அந்த நெறிமுறைகள் என்ன அப்படின்றத ரொம்ப அழகா தெளிவுபடுத்தினீங்க. நிகழ்ச்சியில கலந்து ரொம்ப நன்றி. கண்டிப்பா அடுத்த ஒரு நிகழ்ச்சியில சந்திப்போம்.
மகிழ்ச்சி.
இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமாக ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.